இந்த மாதிரி வறுத்து அரைக்கிற வேலையெல்லாம் நைட்டு தான் நான் செய்வேன். எனக்கு என்னவோ குழந்தைங்க எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் செஞ்சோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து நம்ம வறுத்து பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்டாக அந்த மாதிரி வேலையெல்லாம் நைட்டு தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து 2, 3 ஐட்டம் வறுத்து அரைச்சேன். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி கஞ்சி. இதுக்கு வந்து 2 கப்பு கவுனி அரிசியை வறுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் 1 கப் அளவு இந்த பச்சை பயிறு இதையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே வந்து நிதானமான தீயில வறுத்தெடுக்கணும், இல்லைன்னா கருகிரும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவு கொள்ளு, இதையுமே வறுத்து நல்லா எடுத்து வச்சாச்சு. அது கூடவே 1/2 கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை உளுந்து எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். என்கிட்ட கருப்பு உளுந்தே இருந்ததுனால நான் அதுவே எடுத்துக்கிட்டேன். அதையும் வறுத்து எடுத்தாச்சு. எல்லாமே வறுக்கிறதுக்கு 10 to 15 minutes ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். 1 கப்பு பார்லி எடுத்து அதையுமே வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். இது வறுத்து முடிகிற டைமில் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்து அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதை எடுத்து வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு அரைச்சேன். ஸோ வறுக்கிறதெல்லாம் நைட்டு வறுத்து வச்சிட்டோன்னா காலையில் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு அரைச்சிடலாம். நம்ம நல்லா அரைச்சி கொஞ்சம் இந்த மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த கஞ்சி. 2 ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு ஆளுக்கு சரியாக இருக்கும். 2 ஸ்பூன் இந்த கவுனி அரிசி கஞ்சி பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நம்ம நார்மல் கஞ்சி பண்ணுற மாதிரியே வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இதில் பெப்பரு, சீரகம், சோம்பெல்லாம் போட்டதுனால நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா அந்த கஞ்சியை கொஞ்சம் ஆற வச்சுட்டு மோர் அடித்து ஊற்றி குடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.